பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
பட்டியலோடு வந்த நிர்மலா சீதாராமனுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த பெண்கள். தமிழகத்தில் தங்கள் சுயநலத்திற்காக போதைப் பொருட்கள் மற்றும் அதனை விற்பனை செய்யும் ட்ரக்ஸ் முன்னேற்றக் கழகம் எனப்படும் திமுகவை விரட்டியடிக்க பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தேர்தல் பரப்புரையில் தெரிவித்தார். நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளர் எல் முருகனை ஆதரித்து அவிநாசி பகுதியில் நூறு நாள் வேலை திட்டத்தில் கலந்து கொள்ளும் பெண்கள் மற்றும் சுய உதவிக்குழுவுடன் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்துரையாடினார். மகளிர் சுய உதவிக்குழுவினர் மற்றும் மத்திய அரசின் மூலம் பயன்பெற்ற பெண்களுடன் நிர்மலா சீதாராமன் பேசினார். மத்தியில் ஆளும் பாஜக அரசு உங்களுக்கெல்லாம் செய்த சாதனைகள், நலத்திட்டங்கள் உள்ளிட்டவற்றை எடுத்துக் கூற பெரிய பட்டியலுடன் வந்ததாகவும், இந்த பட்டியலை நிச்சயம் ஊடகங்கள் நம்ப மாட்டார்கள் என நினைத்த தனக்கு நீங்கள் பெரிய இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறீர்கள் என தெரிவித்தார். நான் கூற வந்த மற்றும் பட்டியலில் இருந்த அனைத்தையும் நீங்களே ஒன்றன் பின் ஒன்றாக தெரிவித்தது பெரிய மகிழ்ச்சியை தந்திருப்பதாக தெரிவித்தார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு திட்டம் வந்து சேருமா என நினைத்தவர்களுக்கு கழிப்பிடம், கான்கிரீட் வீடு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை ஏழை மக்களுக்கு பிரதமர் மோடி கொண்டு சேர்த்திருப்பதாக தெரிவித்தார். சுய உதவிக்குழுவில் உள்ள பெண்களுக்கு திட்டம் தீட்டி அந்த குழுவிற்கு நிதி உதவி செய்து வருவதாகவும், ஓட்டு போட்டா கழிவறை, போடாவிட்டால் காட்டுக்கு போ என பிரதமர் மோடி நினைக்கவில்லை என்றும், நாட்டின் ஒவ்வொரு பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் குழந்தைகளுக்கும் கழிவறைகளை கட்டிக் கொடுத்திருக்கிறார் என நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார். வாரிசு அரசியல் செய்து வரும் அரசுக்கு மத்தியில் பிரதமர் மோடி நாடு முழுவதும் உள்ள மக்கள் எனது குடும்பம் என கூறி அரசியல் செய்து வருகிறார் என்றும், பெண்கள் தன்மானத்தோடு வருமானம் ஈட்டும் வகையில் பிரதமர் மோடி திட்டம் தீட்டி கொடுத்திருக்கிறார் என்றும், காய்கறி விற்கும் சிறு வியாபாரம் செய்யும் பெண்களுக்கு மானியத்தோடு வட்டி விகிதம் குறைத்து லோன் வழங்கப்படுகிறது. ஆனால் தமிழக அரசோ பெண்களை இலவசம் என்ற பெயரில் அவர்களை அவமானப்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் என அறிவித்துவிட்டு பின்னர் தகுதியுள்ளவர்களுக்கு தான் என நம்ப வைத்து துரோகம் செய்திருப்பதாக திமுக அரசை நிர்மலா சீதாராமன் சாடினார். சென்னை மேயர் திமுகவிடம் சிக்கிக்கொண்டு எவ்வளவு சிரமப்படுகிறார் என்பதை ஊடகங்கள் மூலம் பார்க்க முடிவதாக தெரிவித்த நிர்மலா சீதாராமன், அவரின் புடவையை இழுப்பது, அவரை தலையாட்டி பொம்மை போன்று வைத்துவிட்டு அவருடைய வேலையை அதிகார பலத்துடன் அத்துமீறி செய்வது போன்ற நடவடிக்கை திமுகவில் தான் நடக்கும் என்றும் சாடினார். இந்த கட்சிக்காரர்களை நோக்கி இது அத்துமீறல் செயல், இது போன்று நடந்து கொள்ளக்கூடாது என அவரால் சொல்ல முடியுமா என கேள்வி எழுப்பிய நிர்மலா சீதாராமன், பெயருக்குத்தான் பெண்களை நாங்கள் மதிக்கிறோம் என கூறுகிறார்களே தவிர அவர்களை மிதிக்கத்தான் செய்கிறார்கள் என கூறினார். தங்களுடைய சுயநலத்திற்காக மதுவை விற்போம், போதைப் பொருள் விற்போம், சினிமா தயாரிப்போம் என குடும்ப நலனை நினைப்பவர்களுக்கு இந்த தேர்தலில் நிச்சயம் பாடம் புகட்ட வேண்டும் என்றும் டிரக்ஸ் முன்னேற்ற கழகத்தை விரட்டுவோம் என உறுதிமொழி ஏற்று ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் நீலகிரி தொகுதியில் தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து எல் முருகனை வெற்றி பெறச் செய்து உங்கள் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கச் செய்ய வேண்டும் என மகளிருடன் கலந்துரையாடினார்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.